ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஸ்பைசியான கேப்சிகம் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபியான டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஃபுல் சைஸ் கேப்சிகத்தை பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வணக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதோட அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் இறங்கியிருக்கும் இல்லையா? அப்போ நம்ம இந்த கிரேவி இதில் இந்த எண்ணெயில் செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த கேப்சிகத்தோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா அந்த கிரேவி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். நான் சிக்கன் பார்த்திங்கன்னா அரை கிலோவில் எடுத்திருக்கேன். ஸோ அரை கிலோ சிக்கனுக்கு நான் ஒரு ஃபுல் கேப்சிகத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நான் வணக்கியிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. உங்களுக்கு நல்லா கா இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை கொஞ்சமாக சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி, இல்லை சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணுறேன். இப்படி நம்ம முந்திரி ஆட் பண்ணும்போது அந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரிச் ஃப்ளேவர் நமக்கு கொடுக்கும். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த மசாலாவை நம்ம அப்படியே எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவியை பார்த்திங்கன்னா நான் குக்கரில் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நம்ம அந்த மசாலாவை எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பிரிஞ்சலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கனை நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறலாம். சிக்கன் கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போது இந்த மசாலாவும் சிக்கனும் நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த சிக்கன் மசாலா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்ததுக்கப்புறமா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வணக்கி எடுத்து வச்சோம் இல்லையா மசாலா, அதை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கிரேவி நமக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஃபஸ்ட்டாக வதக்கி எடுத்து வச்சோம் இல்லையா கேப்சிகம், அதை இதில் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஸ்பைசியான கேப்சிகம் சிக்கன் கிரேவி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.